ஹாய்ங்க, welcome back to Sankar SPK channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தாங்க. என்ன ரெசிபின்னு யோசிக்கிறீங்களா? Lobster fry தாங்க செய்ய போகிறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த லாப்ஸ்டர் பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. கிடைச்சதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இட்லி சட்டியில் வந்து இதை நம்ம வேக வைக்க போகிறோம். ஆக்சுவலி இது ஷாப்பில் வந்து முழுசாக தருவாங்க. அதை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா ஃப்ரை பண்ண ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் ஆனாலும் போதும். அந்த கேப்பில் நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதிகமாக சேர்த்துக்கோங்க, சாரி. அதுக்கப்புறம் மிளகுத்தூள், சில்லி பவுடர், சால்ட், இவ்வளோதாங்க. இதை வச்சு தான் செய்ய போகிறோம். இந்த மசாலாவை நல்லா பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி நல்லா கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கணும். அதே மாதிரி நம்மளோட லாப்ஸ்டர் வந்து சீக்கிரமாகவே குக் ஆயிரும். அதனால் ஒரு 2 மினிட்ஸ் ஆர் 3 மினிட்ஸ்க்குள்ளே, அதுவே ஓவர் தான், 2 மினிட்ஸ் கரெக்டாக போதும், டக்குன்னு குக் ஆயிரும். நம்ம எடுத்து வச்சுக்க வேண்டியதான். எடுத்துகிட்டு நம்ம மசாலாவே இதில் அப்ளை பண்ணிட வேண்டியதான். இப்போ வாங்க நம்ம வந்து நம்மளோட லாப்ஸ்டர் போய் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு இருக்கும். நல்லா வெந்துச்சுன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கும். கலருமே ஆரஞ்சு கலரில் ஆயிரும். இப்போ நம்ம வந்து மசாலாவை இதில் அப்ளை பண்ணிட வேண்டியதான். நல்லா மசாலா இதில் அப்ளை பண்ணுங்கள். கையில் கொஞ்சம் கொஞ்சம் குத்தும், பார்த்து கேர்ஃபுல்லாகவே அப்ளை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இதை தோசைக்கல்லில் வச்சு பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். தோசைக்கல்லில் வச்சாச்சு. இப்போ நல்லா எண்ணெய் சேர்த்துக்கலாம் இதில். இப்போ நம்ம இதில் நம்மளோட லாப்ஸ்டரை தூக்கி எண்ணெயில் போட்டுற வேண்டியதான். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகட்டும். கலர் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் ஆயிடுச்சு. பார்க்கும்போதே ரொம்ப டெம்டிங்காக இருக்குது சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த லாப்ஸ்டர் கிடச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளோட lobster fry ready. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ரசத்துக்கு வச்சு சாப்பிடப்போ அல்டிமேட்டாக இருந்ததுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ பாருங்கள், இதை நான் வந்து அப்படியே ரொட்டேட் பண்ணிவிட்டு நான் கொஞ்சமாக உங்களுக்கு நான் இதை பிச்சு காமிக்கிறேன். ரொம்பவே சூடாக இருந்துச்சு. மசாலாலாம் அதில் இறங்கி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.